ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். தினமும் ஒரு விடுகதையில நான் கேட்டு இருந்த விடுகதை, முட்டையிடும் குஞ்சு பொரிக்காது, கூட்டில் குடியிருக்கும் கூடு கட்ட தெரியாது, குரலில் இனிமை உண்டு, சங்கீதம் தெரியாது, அது என்ன? முட்டையிடும் குஞ்சு பொரிக்க தெரியாது, கூட்டில் குடியிருக்கும் கூடு கட்ட தெரியாது, குரலில் இனிமை உண்டு, சங்கீதம் தெரியாது, அது என்ன? இதோடைய பதில் வந்து குயில். பதில் சொன்னவங்க பேரு மகாராஜன், பால்துரை, சந்தோஷ் கண்ணன், பிரசாத், கவின், நிசாந்த். இன்னையோட விடுகதை பார்ப்போம். செய்தி வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே, அது என்ன? செய்தி வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, அது என்ன? இதோடைய பதில கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது மறக்காம உங்க பேரையும் சேர்த்து பண்ணுங்க. அப்பதான் நாளைக்கு நான் விடுகதைக்கு பதில் சொல்லும் போது உங்க பேரையும் சேர்த்து சொல்ல முடியும். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வர பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் சொல்லுங்க, உங்க ஃபேமிலியில இருக்க எல்லாத்தையும் சொல்லுங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி. நாளைக்கு இன்னொரு விடுகதையில பார்ப்போம். பாய். நேத்து விடுகதை வராத காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க ரொம்ப சவுண்டுங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்னைக்கு சவுண்டு இல்ல, அதனால கொஞ்சம் நேரமா நம்ம எடுத்துடலாம்னு சொல்லிட்டு விடுகதை எடுத்துட்டு இருக்கேன். நான் சத்தம் இல்லாத டைம்ல எடுத்துருவேன். இனிமே டெய்லி வரும். பாய்.